ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி கேரளாவின் பழமையான பாரம்பரியமான ஒரு டிஷ்ஷு தாங்க செய்ய போகிறோம். அது வந்து கேரளா பார்டரில் வந்து ஆலப்புழா, கொச்சின், மூணார் இதில் வந்து எங்கே போனீங்கனாலும் இது கிடைக்கும். நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட்டு பண்ணிங்க, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. சரி, நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ண போகிறேன். அதாங்க பழம்புரி தாங்க செய்ய போகிறேன் நேந்திர பழத்தை வச்சு. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, 4 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சீனி, உப்பு தேவைக்கு சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் பிடிக்காட்டி கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து சோடா மாவு சேர்த்துக்கணும். தண்ணி நிறையா சேர்த்துறாதீங்க. உங்களுக்கு பச்சி மாவு எந்த பதம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு பதத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பெசரிக்கோங்க. இது மாதிரி லாங் வீடியோக்கு வந்து தயவுசெய்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமைக்கிட்டு இது மாதிரி நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இதுக்கு வந்து டேஸ்ட்டே வந்து நேந்திர பழம் சிப் தாங்க. நேந்திர பழம் வந்து ரொம்ப வந்து பழமாக இருக்கக்கூடாது, ரொம்ப காயாக இருக்கக்கூடாது, மீடியமான இது மாதிரி இருக்கணுங்க. அந்த லைட்டாக ஒரு மாதிரி பிசு பிசுன்னு அந்த பால் இருக்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். தோலை இது மாதிரி உரிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு பிஞ்சு வந்து நீங்கள் சோடா மாவு சேர்த்திங்கன்னா நல்லா உப்பலாக வரும், இல்லாட்டி வந்து சப்பையாக இருக்கும். நல்லா பார்க்கறதுக்கும் வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் சோடா மாவு போட்டிங்கன்னா நல்லா இது சூப்பராக இருக்குங்க. சோடா மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வாழைக்காய் சீவுற கட்டையில் வச்சு சீவினீங்கன்னா கொல கொலன்னு போயிடும். ஏன்னா அரைக்காயில் உங்களுக்கு. அதனால் நீங்கள் கத்தியில் வச்சு இந்த மாதிரி ஸ்லைஸாக போட்டுக்கோங்க. ரொம்ப தின்னாக போடணும்னு அவசியம் இல்லை, ஒரு அளவுக்கு திக்காக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பஜ்ஜி போட்டு நம்ம சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். அந்த பழமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தின்னாக இருந்தீங்கன்னா வெறும் மாவு தான் இருக்கும், பழம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க. நான் எல்லாத்தையும் வந்து ஸ்லைஸ் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் அடுப்பை பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. வாங்க இதை எல்லாத்தையும் டிப் பண்ணி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். இது மாதிரி லாங் வீடியோவுக்கு எனக்கு வந்து நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் thanks. ஒன்று உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க வந்து லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அந்த பெல் பட்டனை அமுக்கிட்டிங்கன்னா நான் இது மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். தயவுசெய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும் கண்டிப்பாக. உங்கள் சப்போர்ட் இல்லாட்டி என்னால் இந்த அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் வந்து நான் ரீச் பண்ணியிருக்க முடியாது. பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு அடுப்பில் வந்து வச்சுக்கோங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமாக வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஹையாக வச்சிங்கன்னா அது கருகி போயிடும். கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டிங்கன்னா ஓகே. எல்லாத்தையும் வந்து போட்டு கொஞ்சம் 2 சைடு திருப்பி வேக வச்சுக்கோங்க, திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பழமும் நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும் போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நான் அந்த சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு எனக்கு பிடிச்சனால தான் நான் வீட்டில் ட்ரை பண்ணேன். சரி, உங்களுக்கும் இது மாதிரி சொல்லிக் கொடுக்கலான்னு. நீங்களும் இது மாதிரி பார்த்து வீட்டில் செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் விருந்தாளி கொடுத்தீங்கன்னா ஆஹா ஓஹோம்பாங்க. உங்களுக்கு ரொம்ப க்ரெடிட் கிடைக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 சைடு பெரட்டி போட்டு எடுத்தீங்கன்னா கேரளா பாரம்பரியமான பழம்புரி ரெடி ஆயிருங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கவே பார்த்தீங்களா, அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைங்க. இது மாதிரி பொரிச்சு எடுத்து பிள்ளைங்களுக்கு சுட சுட கொஞ்சம் ஈவினிங்கில் கொடுத்து பாருங்கள்.